தேவன் செய்த நன்மைகளை நாம சாட்சிகளா சொல்வது மற்றவர்களை விசுவாசத்துல பலப்படுத்தும். நான் இப்பொழுது ஒரு சாட்சியை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க மனசு ரொம்ப சங்கடத்தோட வருத்தத்தோட இருந்தாங்க. அவங்க தன்னுடைய வாழ்க்கையில எந்த நன்மையும் நடக்கல அப்படின்னு ரொம்ப வேதனையோட இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் நீங்க உபவாசித்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப உபவாசிக்கும் போது எதுக்கு உபவாசம் பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கு முதல்ல பாவ அறிக்கை பண்ணணும். நினிவே மக்களை வந்து ஆண்டவர் அழிக்கிறேன்னு சொல்லும்போது முதல்ல அவங்க பாவ அறிக்கை செஞ்சாங்க. அவங்களுடைய வாழ்க்கை மாறுச்சு. அப்படி நீங்க உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்போ அவங்க உபவாசித்து ஜெபம் பண்ணாங்க. அதாவது அவங்களுடைய ஜெப நேரம் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும். சாயங்காலம் ஆக ஆக அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த உபவாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வேலை செய்யற இடத்துல இருந்து ஒருத்தவங்க வந்து நீங்க ஏதாவது சாப்பிட்றீங்களா, என்கிட்ட கொஞ்சம் பிரெட் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை அவங்க கேட்டுட்டு அதை வாங்கி சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க பகிர்ந்து கொண்ட விஷயம் என்னன்னா, எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சம்பவம் இயேசு சுவாமி 40 நாள் உபவாசம் இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் சாத்தான் வந்து பசியினால அவரை வந்து தூண்டுறான். ஆனா சாத்தானா இயேசு சுவாமி விரட்டி அடிச்சதுக்கு அப்புறம் தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்தியது. தேவன் நம்மில் எவ்வளவு அக்கறை உள்ளவராக இருக்கிறார்.